அதற்காக ஒரு முன்னறிவிப்புகளும் இருக்கு. ALLAH என்ன சொல்றான், அந்த முன்னறிவிப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா, தபுக் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்டில் தான் நடக்குது. தபுக் போருக்கு அடுத்தது மக்கா வெற்றிக்கு அப்புறம் தபுக்கு, தபுக்கு அப்புறம் ஹஜ்ஜத்துல் விதா முடிஞ்சது. அதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை. அப்ப அந்த தபுக் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆறு விஷயங்களை எண்ணிக்கோங்க, இது மறுமை நாள் வர்றதுக்கு உண்டான அடையாளங்கள் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒண்ணு என்னுடைய மரணம், ரெண்டாவது பைத்துல் முகத்தஸுடைய வெற்றி, மூணாவது ஆடுகளுக்கு வரும் நோயை போன்று கொள்ளை நோய். அது வந்து பிளேக்னு சொல்லி அந்த காலத்துல மொழிபெயர்த்துட்டு வந்தாங்க. ஆக்சுவலா இந்த இப்போ புது வார்த்தை பயன்படுத்துறாங்க தெரியுமா, எபிடமிக் அப்படிங்கிறாங்க. Epidemic, pandemic. Epidemic அப்படின்னா ஒரு ஊர் ஒரு நாட்டுக்குள்ள பரவுச்சுன்னா, வேகமா பரவுச்சுன்னா அதுக்கு பேர் என்னது, எபிடமிக். நாடு விட்டு நாடு பரவி உலகமே பரவுது அப்படின்னா அதுக்கு பேர் என்ன, பேண்டமிக். இப்போ இந்த கரோனா வைரஸுக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பேண்டமிக்ங்கிற அந்த ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி எபிடமிக் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப இப்போ வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, பேண்டமிக் ஸ்டேட்டஸுக்கு வந்துருச்சுன்ட்டு. அப்ப இதுதான் இப்ப ரசூல் சொன்ன வார்த்தை மாத்திரம் பாருங்க. இப்ப பிளேக்னு இருந்தா பிளேக் தானே அப்படின்னு இருப்பான். வேணும்னா இப்ப வேற பேரு, பிளேக் கிடையாது, எபிடமிக்மா. எபிடமிக் எங்கம்மா ஹதீஸ்ல இருக்கு? ஹதீஸ்ல எபிடமிக் எபிடமிக் வராது ஹதீஸ்ல. ஆனா புரிஞ்சுங்க, இப்போ அது மாத்த சொல்றது எல்லாமே இதுல இருக்கும். நீங்க போய் ஹதீஸ் தந்தீங்கன்னா எபிடமிக்லாம் இருக்காது. எபிடமிக்னா வேகமாக பரவக்கூடிய நோய் இதுதான். அது எப்படி பரவும்? ஆடுகளுக்கு எப்படி பரவும்? இந்த ஆடு வளர்க்குறவங்க கிட்ட கேளுங்க, ஏங்க ஆடுக்கு எப்படி நோய் வரும்? வந்துச்சுன்னா சல் சல் சல்னு பரவும். மனிதர்களுக்கு இப்படி வராது. ஒரு வீட்டுல காய்ச்சல் வந்தா நம்ம எல்லாத்துக்கும் வருதா? வர்றதில்ல. அவன் மட்டும் காய்ச்சல் இருப்பான், ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு அவன் மட்டும் ரெடியாக வேலைக்கு போயிடுவான், அவ்வளவுதான். ஆடுகளுக்கு வர்ற நோய் வந்து சில நோய்கள் வரும்போது இப்படி பரவும், சல்லுன்னு வரும். அந்த ஆட்டை வந்து தனியா வைப்பாங்க. இப்ப நபிஸ்லாம் சொல்றாங்க, ஆடுகளுக்கு வர்ற நோய் மாதிரி ஒரு எபிடமிக் நோய் வரும், மறுமை நாளோட அடையாளம். அது அரபுகளை பிடிக்கும். யாரை பிடிக்கும்? அரபுகள், உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அரபுகளை காமிச்சு சொல்ல சொல்றாங்க. ஏராளமானவர்கள் அதில் இறந்து போயிடுவார். செல்வம் பிறகு பெருகி வலும் வலியும். ஒரு ஆளுக்கு நூறு திரகம் கொடுத்தா கூட இதெல்லாம் ஒரு காசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த அளவுக்கு செல்வம் பெருகி வரியும். பிறகு தீமை ஒன்று அரபுகளின் வீடுகளில் நுழையும், அது ஒருத்தரையும் விட்டு வைக்காது. அடுத்தது வந்து ரோமர்கள் உங்களுக்கும் ஒரு சமாதான ஒப்பந்தம் நடக்கும். அந்த சமாதான ஒப்பந்தத்தை ரோமர்கள் முறிச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உங்களுக்கு சண்டை ஸ்டார்ட் ஆயிரும். இந்த ஆறு விஷயங்கள் சொல்றாங்க. அதுல இதுதான் வந்து இம்ரான் ஹுசைன் வந்து பொறுத்துறாரு. இந்த கொரோனா வைரஸ் சம்பந்தமா அரபுகளுக்கு வர வேண்டிய ஒரு நோய் இருக்கு, அதனாலதான் இவன் டவுசராகி கிடக்குறான். அதானா இது அப்படின்னு புரியுதா? இவன் ஏன் பயந்து பயந்து போய் ஹரம போய் அடிச்சிட்டு இருக்கிறான்? ஏன் நீ ஏன் ரொம்ப பதட்டத்துல இருக்கிற அப்படின்னு பார்த்தா இந்த ஹதீஸ். இவன் ஓவர் பதட்டத்துல இருக்கிற காரணமே வந்து இது. ஏன் ஒண்ணு இது, இன்னொன்னு செஞ்ச செயல் எதுன்னு தெரியுமில. அமல்கள் எதை செஞ்சு அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க டெய்லி திங்கக்கிழமை வியாழக்கிழமை எது மேல போகுதுன்னு தெரியுமில. அதனால அப்ப இதை பொறுத்த வரைக்கும் ரசூலா சொல்றாங்க, இது வந்து ஒரு பனிஷ்மெண்டாவும் ALLAH கொடுக்குறது. இந்த மாதிரி எபிடமிக் நோய் பொறுத்த வரைக்கும் ALLAH ரசூலா சொல்றாங்க புகாரில பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு, மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு. எபிடமிக் என்பது பனு இஸ்ராயல், ஏன்னா அந்த வார்த்தை நான் சொல்றேன், இப்ப இன்னைக்கு என்ன புழக்கத்தில் இருக்கோ அதை சொல்றேன். எபிடமிக் என்பது பனு இஸ்ராயல்களின் கூட்டத்தார், ஒரு கூட்டத்தார் மீது அவர்களின் அட்டூழியங்கள் அதிகரித்து விட்ட போது ALLAHவால் அனுப்பப்பட்ட ஒரு வேதனையாகும். அப்போ இந்த நோய் வந்து இப்படி வந்து ALLAH எப்போ அனுப்புவான்னா, இவனை ALLAH வான்வெளி தாக்குதல் பண்ண மாட்டான், ஏவுகணை விட மாட்டான். இவங்க ரூட்டு தான் அசாபு கொடுக்கறதுக்கு இவங்க ரூட்ல ALLAH வந்து செலக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு ஹதீஸ் பாத்தீங்கன்னா இப்னு மாஜால நாலாயிரத்தி பத்தொன்பது ஹதீஸ் என்ன அப்படின்னா, அஞ்சு விஷயங்கள் வந்து குறித்து நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்றேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒன்று, மானக்கேடு அதிகமாக பகிரங்கமான விட்டால், விபச்சாரம் வந்து பகிரங்கமா பகிரங்கமா ஆபாசம் பாக்குறது, இதெல்லாம் பரவிருச்சு அப்படின்னா எபிடமிக் வரும் நபி சொல்றாங்க. இது வந்துச்சுன்னா எபிடமிக் இன்னைக்கு வந்துருச்சா? இப்பதானே ஜியோ இதெல்லாம் லான்ச் பண்ணான். ஜியோ லான்ச் பண்ணோடனே கொரோனா வைரஸும் எல்லாம் லான்ச் பண்ணி விட்டான்ல.
அவனுக்கு அதுவும் வைரல் தானே அவனுக்கும் சொல்றானே, வைரலா பரவுது அப்படின்னு, அதுவும் வைரல் ஆகுது, இதுவும் வைரல் ஆகுது எல்லாம் சொல்றான். அடுத்தது வந்து எடை மோசடி, எடை மோசடி பண்ணோம்னா பஞ்சமும் வறுமையும் வந்துடும். அடுத்தது வந்து ஜக்காத்தை கைவிட்டால் மழை வராது. ஆடு மாடுகளுக்காக மட்டுமே தான் மழை பெய்யும், அவங்களுக்கு புல்லு முளைக்கணும் இல்லை, அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் இல்லை, அதுக்காக வந்து ALLAH மழை கொடுப்பான். அப்புறம் ALLAHவுடைய ஒப்பந்தத்தையும் ALLAHவுடைய தூதருடைய ஒப்பந்தத்தையும் முறித்தால் எதிரிகள் புகுந்து உங்களை அடிப்பாங்க. நாம முடிச்சிட்டோம்ல, வேதத்தை பிடிக்கிறீங்களா, பிடிக்கிறோம் அப்படின்னு, அப்புறம் அது வச்சிட்டோம் மேல, அப்ப அதுக்காக நமக்கு அடி விழுவோம். ஆட்சியாளர் வழி தவறினார், ஆட்சியாளராக இருந்து நம்ம முஸ்லீம்கள் வழி தவறினா பிரிவினைகள் ஏற்படும். இந்த மத இந்த ஃபிர்காக்கள்லாம் எப்போ உருவாச்சு? ஃபிர்காக்கள் எப்போ வந்தாச்சு? அப்ப நாலு கலிஃபாக்கள் இருக்கும்போதெல்லாம் ஃபிர்காக்கள் உருவாகல. ஷியா சுன்னி பிரிவு இருந்துச்சா? அலி ரலியல்லாஹு ஆட்சி வரைக்கும் இருந்துச்சா? இல்ல. எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? ஆட்சியாளர்கள் வழி தவறினதுக்கு அப்புறம் தான் இந்த ஃபிர்கா ஒன்னு ரெண்டாச்சு, ரெண்டு மூணு ஆச்சு, இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு போயிட்டு இருக்குது அது எங்கேயோ. இப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். இதுல இந்த அரபுகளுக்கு இந்த நோய் வந்து அழியிறாங்க இல்லையா, இதை பற்றி இன்னும் கூடுதலாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிறாங்க. முஸ்னத் அஹமதுல ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷாவே உன்னுடைய சமுதாயத்தினர் உன்னுடைய சமுதாயத்தினர் முதலில் அழிவார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ ஆயிஷா என்ன கேட்கறாங்க, என்னுடைய சமுதாயம்னு சொல்றீங்களே, பனு தைம் குலத்தாரா? அவங்க குலத்தை குலத்தை கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் பனு ஹாஷிம், அபூபக்கர் ரலியல்லாஹு பனு தைம், உமர் ரலியல்லாஹு வந்து பனு அத்தி, உஸ்மான் ரலியல்லாஹு பனு உமையா. இவங்க வந்து கேட்கறாங்க, என்னுடைய குலத்தார் முதலில் அழிவார்கள்னு சொல்றீங்களா, பனு தைம் குலத்தாரை பார்த்து சொல்றீங்களா அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல நான் குறைஷிகளை பார்த்து சொல்றேன், குறைஷிகளை வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, மரணம் அவர்களை சூழ்ந்து கொள்ளும், மரணம் வந்து அவங்களை அப்படியே லட்டு கவர மாதிரி அப்படியே அவங்களை பிடிச்சிரும். முதன் முதலில் இவர்களே அழிவார்கள். பூமியில அழியிற சமுதாயங்கள்ல முதல் அழியிற சமுதாயம் எது? குறைஷிகள். ஏன்னா ALLAH நியமிக்கப்பட்ட இந்த சமுதாயம் குறைஷிகள்ட்ட தான் ஆட்சி அதிகாரம் கொடுத்து போனேன். ரசூலுல்லாஹ் போகும்போது சாவி ஆட்ட கொடுத்து போனாங்க, வண்டி சாவி ஆட்ட கொடுத்து போனாங்க. அப்போ எந்த டிரைவருக்கு அடி விழுவும்? நீ ஏன்டா வண்டி சாவி எடுத்து கண்டவங்க கையில கொடுத்தேன்னா அவங்ககிட்ட தான் அடி விழுவும். நான் சொல்ற மாதிரி வண்டி ஓட்டுனியா, எவனோ சொல்ற மாதிரி வண்டி ஓட்டணும்? எவனுக்கு டிரைவரோ அவனுக்கு தான் வண்டி ஓட்டணும். என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு எவனுக்கும் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறா, எங்கெங்கே போய் காலையிலேருந்து சுத்திட்டு போய் நைட் போனா நீங்க செட்டில் நிப்பாட்டுறா, என்ன கணக்கு? அது ALLAH சொல்றான். இந்த மாதிரி நபி சொல்றாங்க, முதன் முதலில் இவர்களே அழிவார்கள் அப்படின்னு. பிறகு வருபவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு ஆயிஷா கேட்கறாங்க. இந்த அழிஞ்சு போனவங்க அப்புறம் எப்படி இருப்பாங்கன்னா அவங்க ஒழுங்கா இருப்பாங்க, ஒரு அடி விழுவும் அரபுகளுக்கு, பின்னாடி வர்ற கூட்டம் அவர்கள் உறுதியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நபி சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு ஹதீஸும் இருக்கு. இது வந்து இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா சொன்னது முஸ்னத் அஹமதுல பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இது சையான ஹதீஸ் தான். நாசிருத்தீன் அல்பானி வந்து சனது கொடுத்து ஓகே சொன்ன ஹதீஸ் தான். முஸ்னத் அஹமதுல இருக்கிறதுனால எப்படியாவது இதை பலவீனப்படுத்தினா சாவு வரும், அப்போ அது உறுதியாயிரும் இந்த ஹதீஸ். நீ சாகும்போது அப்போ சொல்லுவோம், நாங்க பாருங்க அறிவிப்பாளர் தொடர் தப்பா இருக்கு, நான் சம்பவம் வந்து மேட்ச் ஆகுது அப்படிம்போம். அப்போ இன்னொரு இடத்துல ஹதீஸ் நபி சொல்றாங்க, இது வந்து சில்சுலத்து சஹியா, இது வந்து அல்பானி வந்து கொண்டு வர்றாரு, இது வந்து அவருடைய சஹியா புக்கிலே கொண்டு வர்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அப்புறம் முஸ்னத் அஹமதுலேயே பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு. இந்த islam த்ரீ சிக்ஸ்டிங்கிற ஆப் இருக்குல்ல, அதோடைய நம்பர் இது, முஸ்னத் அஹமதுடைய அந்த நம்பர் இது. அப்போ வந்து மற்ற பகுதியில் இருக்கிற மக்கள் நிலை எப்படி இருக்கும் ஆயிஷா கேட்கறாங்க, இந்த ஹதீஸ்லயே கேட்கறாங்க. மற்ற பகுதியில் அரபுகள் இப்படி இருப்பாங்க, அவங்க குறைஷிகள் அட்ரஸ் எல்லாம் போயிடுவாங்க. மற்ற பகுதியில் இருக்கிற மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, வெட்டுக்கிளிகள் மாதிரி இருப்பாங்க. இந்த வெட்டுக்கிளி பாத்தீங்கன்னா பலமான வெட்டுக்கிளி பலவீனர்களை சாப்பிட்டுருமாமா, அப்படி இருக்கா சிஸ்டம்.
வெட்டுக்கிளிகள் வந்து போய் ஒரு பகுதியை அட்டாக் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பலவீனமான பூச்சிகளை சாப்பிட்டுருமா? அப்ப பலமான வெட்டுக்கிளிகள் பலம் இல்லாத அந்த பூச்சிகளை வந்து சாப்பிடுவதை போன்று மனித குலம் அப்போ இருக்குமா? அப்ப என்ன மீனிங்? பெரிய ஆளு சின்ன ஆளை போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பான். பலம் பொருந்தியவர்கள் வந்து பலவீனர்களை சாப்பிடுபவர்களாக இருப்பார்கள். நியாயம் தர்மம் எதுவும் பார்க்க மாட்டார்கள். ALLAH சொல்றோம். அந்த மாதிரி பூமியில மற்ற பகுதிகள் குறைஷிகள் அழியும் போது, இந்த கரோனா வைரஸ் மாதிரியான தாக்குதல் வந்து பூமியில அவங்க அழியும் போது மீதி இடத்துல இப்படி இருப்பாங்க. இன்னைக்கு மீதி இடம் அப்படி இருக்கா இல்லையா? இன்னைக்கு பெட்ரோல் எடுத்துங்க, முப்பது சதவீதம் ரேட்டு குறைக்கலாம். இன்னைக்கு பெட்ரோல் எவ்வளவு தெரியுமா? ஆக்சுவலா தரணும், நல்ல லாபத்துக்கு வித்தாலும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தரணும். நேற்று கலால் வரி ரேட்டு ஏற்றிருக்கான். அப்ப பலம் இருக்கிறவன் பலவீனம்னு சாப்பிட்றானா எந்த நல்லதும் நமக்கு நடக்காது. பலவீனர்களுக்கு எந்த நல்லதுமே நடக்காது. எந்த பெனிஃபிட் வந்தாலும் அம்பானிக்கு போகும், எந்த நஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு போகும். யெஸ் பேங்க் கடன் நீங்க வாங்கினீங்களா, கோடீஸ்வரன் கார்பரேட் வாங்கினா? அவன் ஒன்னா ஏன் காசு எடுக்கிறா கேட்கணும்ல. என்கிட்ட காசு வாங்கினா ஃபேக்டரி ஓப்பன் பண்ணா லாஸ் ஆகி லாஸ் பண்ணிட்டான், ஓடிட்டான். போனதுக்காக இப்போ என் காசு, என் வீடு கட்டுறதுக்கு நான் வச்சிருந்த காசு, நான் கல்யாணம் பண்ற வச்சிருந்த காசு, நான் ஆபரேஷனுக்காக சேர்த்து வச்சிருந்த காசு எடுக்க முடியாது, ஐம்பதாயிரம் ரூபாய் தான் எடுக்க முடியும், ஃப்ரீஸ் பண்ணிட்டான். அப்படி பண்ணிட்டான். இதுதான் இதுதான் ரசூலா சொல்றாங்க. அப்ப பூமியுடைய மற்ற பகுதி இப்போ இருக்கும். அது சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க, இவர்கள் மீதே மறுமை ஏற்படும். அப்ப நாம எங்க இருக்கோம்? இறுதி நூற்றாண்டு இல்ல, இறுதி கால் நூற்றாண்டுல இருப்ப மாட்டிருக்கு. இறுதி நூற்றாண்டு வரைக்கும் போக வேண்டியது, இறுதி குவார்டர்ல இருப்ப மாட்டிருக்கு. இவர்கள் மீதுதான் மறுமை ஏற்படும். இந்த சீன் நடக்கும்போது நினைச்சீங்க, நீங்க பூமியிலே இருப்பீங்க, எல்லாத்தையும் பார்ப்பீங்க. ரசூலா சொல்றேன், எல்லாமே நீங்களே நீங்களே அட்டன் பண்ணுவீங்க. இவங்க தான் இந்த ஸ்டூடெண்ட், கடைசி பேட்ச் இவங்க தான் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அதே இன்னொரு ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டுல, ஒரு பெண் ஒரு செருப்பை பார்ப்பால், பார்த்து கேட்பாள், இதுதான் குறைஷிகளுடைய செருப்பாச்சா, இது என்ன இங்க பண்ணுதுன்னு. சவுதி அரேபியால பார்த்துட்டு கேட்பாலாம், குறைஷிகள் செப்பெல்லாம் இங்க இங்க இருக்கு, என்ன பண்றாங்க? அந்த அளவுக்கு குறைஷி வந்து ரேர் பீஸா போயிருவாங்க, குறைஷிகள் வந்து ஒட்டுமொத்தமா அழிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இதுல வந்து வருது. அதே மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது எப்படி சினாரியோ இருக்கும்னு வரும்போது அதுக்கும் இந்த கொரோனா வைரஸ் மாதிரியான ஒரு ஹதீஸ் வந்து கிடைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா நோயம் பின் ஹம்மாது இந்த இதுல வந்து தொள்ளாயிரத்தி பதிமூணு ஹதீஸா வருது. அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மஹதி வெளி வெளிப்படுவதற்கு முன் அரபுகளில் மூன்றில் ஒரு பகுதியினர் கொல்லப்பட்டுருவார்கள், மூன்றில் ஒரு பகுதியினர் எபிடமிக்கால் மரணிப்பார்கள், மூன்றில் ஒரு பகுதி மட்டுமே மீதி இருக்கும். மஹதி வரும்போதே இவங்க ரெண்டு பர்சன்ட் காலி ஏறுவாங்களாம். அதுதான் இவரும் சொல்றாங்க. இந்த கிரேட் இஸ்ரேல் சொல்லிட்டு இவங்க ஒரு ப்ராஜெக்ட் வச்சிருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் படி இஸ்ரேல் தலை தூக்கும் போது எந்த பெரிய சூப்பர் பவரும் இருக்கக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, அரபு தீபகற்பத்துல யாருமே வலுவா ஒரு இஸ்லாமிய அரசு இருக்கக்கூடாது. அதனால ஈரானை வீழ்த்திடுவாங்க, ஈராக்கை வீழ்த்திடுவாங்க, சாமியும் எல்லாத்தையும் நொறுக்கி தள்ளிடுவாங்க. நொறுக்கி தள்ளிட்டு சவுதி அரேபியாவில கூட ஒரு பெரும் பகுதி, ஒரு ஒரு மதீனா வரைக்குமான பகுதி யார் கையில போயிடும்? இஸ்ரேல் கையில போகும். அது போகணும்னா இங்க என்ன நடக்கணும்? இப்ப இருக்கிற அரபுகள் அத்தனை பேரும் உயிரோடு இருக்கக்கூடாது. அதுல ஒரு குரூப்பை இப்படி வைரஸ் மூலமா கொல் கொன்னுவாங்க, செத்துருவாங்க. ஒரு குரூப் போர் மூலமா. அது என்ன போர்? இவங்களே அடிப்பாங்க. நீங்க யாருக்கு சேவம் பண்றீங்களோ அவங்க இது வரைக்கும் வரலாற்றுல எவனுக்குமே அவங்க விசுவாசமா இருந்ததே கிடையாது. அவங்க வரலாறே அப்படிதான். வெள்ளக்காரர்கள் யாருக்குமே அவங்க விசுவாசமா இருந்ததே கிடையாது. எல்லாத்துக்குமே கழுத்து இருக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அடுத்த சுழுக்கு உங்களுக்கும் இருக்குங்கிறத எங்க நபிஸ்லாம் சொல்றாங்க. அப்ப போர்கள் மூலமா கொல்லப்படுவாங்க. மீதி மிச்ச சுச்சமாய் நொந்து போய் இருப்பாங்க. அந்த நேரத்துல தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. ஏன்னா மக்கள் துரத்தி தானே அவரை பையத் செய்யறாங்க. மக்கள் தேடி பிடிச்சி இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய ஆட்டக்காரங்க எல்லாம் ஒப்படைச்சோம், அவங்க எல்லாம் நல்லா கொடுத்தாங்க நமக்கு. இனிமே வந்து ஈமான் இருக்கிற ஆளை தான் தேர்ந்தெடுக்கணும். அந்த புத்தி வந்திருக்கும்ல. நல்லா டெவலப் பண்ற ஆளு, நல்லா பில்டிங் மேல ஏத்துற ஆளு, நல்லா ஏசி போடுற ஆளு இனி தேவையில்லை, நல்ல மூமினான இருக்கிற ஆள் தான் தேவைப்படும் சொல்லி வரும்போதுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. மக்கள் துரத்துவாங்க, நீங்க பதவி ஏத்துக்குங்க, நீங்க பதவி ஏத்துக்குங்க. இப்ப மாதிரி வந்தா ஏத்துக்குவாங்களா? மாதிரி வந்தா சினிமா தேட்டர் பேன் பண்ணிடுவாரு, சாராய கடை பேன் பண்ணிடுவாரு, என்ன பண்ணுவாங்க? ஆஹ் நீங்களும் வரக்கூடாதும்பாங்க. அப்ப இவங்களுக்கு புத்தி வர வைப்பான் ALLAH ஃபர்ஸ்ட், அடுத்தது அதுக்கப்புறம் இவங்களை பெரிய ஒயிட் வாஷ் போடுவான், அதுக்கப்புறம் வந்து ALLAH இது பண்ணுவான். இந்த ஹதீஸும் வந்து ஒரு பொருத்தமா இருக்கு. இது கிரேட்டர் இஸ்ரேலுடைய ஒரு அஜெண்டாவின் படியும் வந்து இதை பத்தி என்ன ஆகுது. இப்ப சில விஷயங்கள், இதுதான் வந்து இந்த முன்னறிவிப்பு. இந்த எபிடமிக் ஒண்ணு வர வேண்டியது, அது கரோனா வைரஸா என்னன்னு தெரியாது. இவர் கூட என்ன சொல்றாருன்னா, இது ஒரு ட்ரையல் தான் பாக்குறாங்க, அடுத்தது இதோட பெருசா ஒன்று வரும். அது அரபுகளை தான் ரொம்ப பெருசா பிடிக்கும். அரபுகளை தான் அந்த ஹ- ஹதீஸின் படி வேகமா பிடிச்சி கொத்து கொத்தா வந்து அரபுகள் வந்து அழிஞ்சு போவாங்க. ஏன்னா விபச்சாரம் அங்க ஜாஸ்திங்க, தெரியுமில்ல. அரபு இன்னைக்கு வந்து பரவிருச்சு, ஃபாஹிஷா ரொம்ப வந்து பரவிச்சு. இப்போ கூட இந்த ஹோட்டல்ல ரூம் போடுறது அனுமதி கொடுத்துட்டாங்க, இந்த இதெல்லாமே பர்மிஷன்லாம் ஃபுல்லா கொடுத்துட்டாங்க. அவங்க ஃபுல்லா நிறைய பெண்கள் இப்ப வேலை செய்யறவங்ககிட்ட கேளுங்க பாருங்க, தெரியும் அரபுகளுடைய கேரக்டர் எப்படின்ட்டு. பெண்கள் வேலை செய்யறாங்களா சவுதி அரேபியால, இல்ல சவுதி அரேபியால வேலை செய்யறவங்களை கேளுங்க பாருங்க, நல்ல விதமா சொல்லவே மாட்டாங்க. இந்தியால இருக்கக்கூடிய ஆண்கள் யோக்கியமானவர்கள், அரபுகள்ல இருக்கக்கூடிய ஆண்கள் படு மோசமானவர்கள், அவங்க அவ்வளவு ஆபாசத்திலையும் இதுலையும் பூரி தலைச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இதுதான் விஷயம். இந்த முன்னறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா ரிலேட்டடாக, அரேபிய அரபுகள் ரிலேட்டடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிறாங்க. இப்போ இந்த கொரோனா வைரஸ் சம்பந்தமா நமக்கு சில வழிகாட்டுதல், இந்த தொற்று நோய் சமாச்சாரம் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, தொற்று நோய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்துருவோம். முதல் விஷயம், தொற்று நோய் என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி சில ஹதீஸ் இருக்கு. புகாரி muslimல முத்தஃபகுன் அலைஹி நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு muslimல வருது. தொற்று நோய் என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்ன உடனே ஒரு கிராமவாசி கேட்கிறாரு, ALLAH தூதரே தொற்று நோய் கிடையாதுன்னு சொல்றீங்க, ஆனா நாங்க கண் கூட ஒரு அனுபவத்தை நாங்க உணர்றோமே. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒட்டகம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒட்டகத்துக்கு நோய் பிடிக்குது, அந்த ஒட்டகத்தோட சேர்ந்து இருக்கிற மற்ற ஒட்டகத்துக்கு கலந்து இருக்க விட்டா அதுக்கு எல்லாத்துக்குமே பரவிடுது, நாங்க கண்ணு முன்னாடி இதை பாக்குறோமே, ஆனா நீங்க தொற்று நோய் இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா வந்து கேள்வி கேட்கறாங்க. அப்ப நீ சொல்றது கரெக்ட் தான், ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ஒட்டகத்துக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்ப இதை வச்சு என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொற்று நோயே கிடையாது, அதாவது ஒரு மனிதர் இடத்திலிருந்து ஒரு மனிதருக்கு நோய் என்ன ஆகாது, பரவாது, ஒவ்வொருத்தருக்கும் சுயமா தான் நோய் வருது, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அதனால வந்து இது வந்து இது மாதிரி வந்து இந்த கூட்டம் கூட்டமா பரவுது அப்படிங்கறதெல்லாம் தவறுன்னு சொல்லி அதை வந்து நம்ம எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து தவறான ஒரு விஷயம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மட்டும் சொல்லல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மட்டும் சொல்லல, தொற்று நோய் இருக்குது அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தும் விதமாக நிறைய செய்திகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல சில செய்திகள் பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ்லயே கூட அதை வந்து சொல்லுவாங்க. இன்னொரு இதுல புகாரில பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒண்ணுல நோய் இருக்கும் ஒட்டகத்திடம் ஆரோக்கியமான ஒட்டகத்தை கொண்டு செல்ல வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடைத்தார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்ப தொற்று நோய் இல்லைன்ற ரசூலுல்லாஹ் ஏன் இதை தடை செய்யணும்? அப்ப அந்த ஒட்டகத்திலிருந்து இந்த ஒட்டகத்துக்கு பரவும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சிங்கத்திடம் இருந்து வெருண்டோடுவது போல் தொழு நோயாளியிடம் இருந்து வெருண்டோடுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில ஐயாயிரத்தி எழுநூத்தி ஏழாவது ஹதீஸ். அதே மாதிரி muslimலையும் பாத்தீங்கன்னா ஒரு தொழு நோயாளி ஒருத்தர் வருவார். ஒரு தொழு நோயாளி ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இஸ்லாத்தை ஏத்துக்கிறது வருவார். அவர்கிட்ட கையை தொடாமலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத்துவாங்க.
கையை தொடாமலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஒரு தொழுநோயாளி இஸ்லாத்தை தழுவும் போது அவரை வந்து அவர் தொடாமலே பையத் வாங்கி, உன் பையத் வாங்கிட்டேன் நானு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் பையத் முடிஞ்சது, நீங்க வீ- வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இது muslimல பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது. அடுத்தது பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு muslimல ஒரு ஊர்ல வந்து இந்த எபிடமிக் வந்து இருக்குது, அதாவது ஊஹான்ல, சைனால ஊஹான்ல இருக்குது அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டீங்க அப்படின்னா அந்த ஊருக்கு வந்து நீங்க போகாதீங்க, அந்த ஊருக்கு நீங்க போகாதீங்க. அதே மாதிரி நீங்க இருக்கிற ஒரு ஊருக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்க அந்த ஊர்ல இருந்து வெளியே போகாதீங்க. அப்ப பரவும் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. அதாவது தும்மல் மூலமாகவோ இல்ல அல்லது சில ரியாக்ஷன் மூலமாகவோ என்ன ஆகுது, அந்த நோய் வந்து தொற்று நோய் வந்து பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஊர் லெவல்ல தான். எப்படி ஊர் லெவல்ல தான். இதை வச்சு ஹரம் இழுத்து முன்னதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது. ஹரமுக்குள்ள இருக்கிறவன் ஹரமுக்குள்ள சுத்தணும், உள்ளூர் வாசிகளுக்கு காபா திறந்து விடணும். பள்ளிவாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாவது சாத்துனாங்களா? தொற்று நோய் வரும், பள்ளிவாசல் இழுத்து மூடிருங்க, ஜமாத் தொழுகை வேணாம் இப்படி சொன்னாங்களா? இதெல்லாம் ALLAHவுடைய ப்ரொடெக்ஷனுக்கு கீழே வந்துரும். எது காபத்துல்லால நீங்க தவாஃப் பண்றது இது மாதிரியான விஷயம் இருக்கும்போது ALLAHவுடைய இது இருக்குது. இன்னும் எல்லாத்த விட மெயின் விஷயம், அவனால மூச்சே விட முடியல, அவன் எதுக்கு தவாஃப் செய்யறதுக்கு வருவான்? இந்த இந்த கொரோனா வைரஸ் பொறுத்த வரைக்கும் தொண்டையை வந்து கவி பிடிச்சிக்கும், குபுன்ட்டு கவி பிடிச்சிக்கும், மூச்சு வந்து பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கும், பிரீத்திங் ப்ராப்ளம் நடக்க முடியாது, வீக் ஆயிரும். அப்படி இருக்கிறவன் எதுக்கு வந்து தவாஃப் செய்யறதுக்கு வரான்? அவனுக்கே அறிவு இருக்குல்ல, அவன் வரமாட்டான், அவன் வந்து மோஸ்ட்லி வரமாட்டான். இதெல்லாம் ஆனா உள்ளூருக்குள்ள ரசூலா எதுவுமே சொல்லல. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செஞ்சிருக்காங்களே தவிர ஒரு லோக்கல் டவுனுக்குள்ள இருக்கிறவன் வெளியே போக கூடாதுன்னு என்ன அர்த்தம்? வந்தா ஃபேஸ் பண்ணுன்னு அர்த்தம். ஒரு ஊர்ல பரவுதுங்க, அந்த ஊர்ல இரு, நீ தம் கட்டிட்டு இரு அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ரசூலா பயப்படாத, அதையும் சொல்றேன், பயப்படாத. அப்படி உன் ஊருக்கு வந்துருச்சா, அது ALLAHவுடைய புறத்துல இருந்து வந்துச்சு, அது என்ன இருக்கோ அது ஃபேஸ் பண்ணு அப்படின்னு தான் சொல்றாங்க. இதான் என்ன சொல்றாங்க, இவங்களும் பிரிக்கிறாங்க. யாரு இந்த வைரஸ் பிரிக்கிறவங்களும் என்ன சொல்றாங்க, இந்த வச்சிருக்கிறவனுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, அந்த வைரஸ் அட்டாக் ஆனவனுக்கு ஒரு பேரு, பரப்புறவனுக்கு பேர் என்ன, கேரியர். அவன் இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றான், அந்த வைரஸை பிளைட்ல ஏறி இன்னொரு இடத்துக்கு போறான், அதை மூவ் பண்றான்னு கேரியர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. இந்த ஊஹான் வாசிகள் ஊஹான்ல இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? தொற்று இது கொரோனா வைரஸ் பரவியே இருக்காது. இவங்களுடைய சப்ஜெக்ட் படி கரோனா வைரஸ் பரவி இருக்காது, பரவி இருக்காது. ஊஹான்ல வந்துருச்சுன்னா என்ன பண்ணிருக்கணும்? ஏர்போர்ட் இழுத்து மூடி இருக்கணும், ரயில்வே ஸ்டேஷன் இழுத்து மூடி இருக்கணும், பஸ் இழுத்து மூடி இருக்கணும், கார் ரோட்லாம் பிளாக் பண்ணிருக்கணும், எவனும் எங்கேயும் வெளியூர்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? அந்த தொற்று நோய் வந்து வெளியே வந்து கேரியர் பண்ணி போயிருக்கவே போயிருக்காது. இதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. அதே மாதிரி இந்த தொற்று நோய் பொறுத்த வரைக்கும் பனிஷ்மெண்ட் அப்படின்னு இருக்குல்ல, அதோட இன்னொரு வியூவும் இருக்கு. பனிஷ்மெண்ட் மட்டும் கிடையாது. ஏன்னா இந்த மூமின்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது என்ன, இது இது பெனிஃபிட்டாகவும் போகும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டே சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கேட்கறாங்க, இது மாதிரி வந்து புகாரில மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ், ALLAHவுடைய தூதரே இந்த எபிடமிக் பத்தி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க, இந்த கொள்ளை நோய் பத்தி சொல்றாங்க, எபிடமிக் பத்தி சொல்லுங்க அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தான் நாடியவர்களுக்கு வேதனையாகும். ALLAH வந்து யாரை நாடுறானோ அவனுக்கு இது என்னது, அஸாபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூமின்களுக்கு கருணையாகும் சொல்லிட்டு எபிடமிக் பரவியவர் அங்கு அதே இடத்தில் பொறுமையுடன் இருக்கட்டும். ALLAH வுடைய கூலி எதிர்பார்த்து தமக்கு ALLAH விதித்ததை தவிர வேறு எதுவும் பிடிக்காது என்று அந்த எண்ணத்துல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, என்னும் நம்பிக்கை கொண்டவராகவும் தம் ஊரிலேயே தங்கியிருந்தால் இறை வழியில் உயிர் தியாகம் செய்த கூலி நிச்சயம் அவருக்கு கிடைக்கும். இந்த உயிர் தியாகம் செஞ்ச அந்த கூலி என்ன கிடைக்கும்? அந்த கிடைக்கும். தைரியமா இருக்கணும். சாவை பார்த்ததான் சொன்னேன்ல, நமக்கு டெஸ்டே எல்லாம் அதுதான். இந்த மரம் நெருங்கக்கூடாத மரம், மரண பயம் ரொம்ப, அவன் அடுத்தவனை அடக்கி ஆள்ற ஆசை, இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. அடுத்தவன் மேல அதிகாரம் பண்ற புத்தி நமக்கு வரவே கூடாது. இந்த அடுத்தவனை வந்து அதிகாரம் பண்ணி பண்ணி அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் நமக்கு வரவே கூடாது. சாவக்கூடாது, சாவை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. இதுதான் பூமிக்கு நம்மளை அனுப்பும் போது ஆதம் நபிக்கு ALLAH வச்ச டெஸ்ட். அப்ப இதை வந்து இது ஒரு டெஸ்ட் தானே. அப்ப இந்த டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்டா என்ன, சொர்க்கம் தானே. அப்போ எபிடமிக் வந்துருச்சு, நான் பயந்து எங்கேயுமே போகலன்னு என்ன அர்த்தம்? அப்ப ALLAH வுடைய அடியாருன்னு நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன்னு அர்த்தம். அப்ப ALLAH வுடைய அடியாருன்னு ப்ரூஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப ALLAH ஷஹாதத்தை கொடுத்துறான், நேரடியா வானத்துக்கு ALLAH கொடுக்குறான். உயிர் கொடுக்குறது தானே ALLAH வுடைய பாதையில, இதுவும் ALLAH வுடைய பாதை தானே. அப்போ ஷஹீத். ஆனாலும் ஆனா quran உடைய தீம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்குன்னு நீங்க ஏற்கனவே உங்க வாழ்க்கை வந்து மோசமா இருக்கு, பின்னாடி உங்களுடைய கடந்த காலம் வந்து ALLAH தெரியாது, ALLAH வுடைய வேதம் தெரியாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷன் தெரியாது, எதுவுமே தெரியாம இருப்பீங்க. எபிடமிக் வந்தா உங்களுக்கு சொர்க்கம் அப்படிலாம் கிடையாது. ஆல்ரெடி இந்த மிஷன் தெரிஞ்சிருக்கணும், அந்த வேலை செஞ்சிருக்கணும், ரசூலுல்லாவுக்காக ஒரு சின்ன ஒரு துரும்பா நம்ம கிள்ளி போட்டிருக்கணும். அதை செஞ்சு உங்க வாழ்க்கை அப்படி கழிஞ்சிருந்தா இந்த மாதிரி மரணம் முடிஞ்சா அது உங்களுக்கு என்னவா போயிடும், அது வந்து நமக்கு ஷஹாதத்தா போயிருங்கிறது புரியுது. இது பாத்தீங்கன்னா இந்த முஸ்னத் அகமதுல ஒரு ஹதீஸ் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழுல அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஒரு ஒரு போருக்கு தான் போறாங்க. இந்த ரோ இதுக்கு ஷாமுடைய அந்த போருக்கு அந்த இதுக்கு வந்து லீடர்ஷிப்பா போறாங்க. இவர் ரொம்ப பெரிய சாஹிப் தெரியுமில்ல அபு உபைதா. இவருக்கு மேல அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அடுத்தது இவர் தான். உமர் ரலியல்லாஹு கூட ரெண்டாம் பட்சம் தான். ஏன்னா உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இதுல என்னை விட ஒரு சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தர்ப்பம் சொல்லுவாங்க. அப்புறம் மாதிரி அடுத்த ஆட்சியாளர் நியமிங்க அப்படிங்கும்போது என்ன சொல்லுவாங்க, அபு உபைதா இருந்தா இவரை நான் போட்டுருவேன். ஏன்னா உமர் ரலியல்லாஹு தேர்ந்தெடுத்து யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு தான் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு தேர்ந்தெடுத்திருந்தா அபூபக்கருக்கு அடுத்து யாரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க? அபு உபைதாவை தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்த ஒரு சஹாபி, அஸ்வத்துல் முபஷ்ஷரா. அவர் நின்னுட்டு துவா செய்ய பயான் செய்றாரு. இந்த அவர் போருக்கு போறாரு, இந்த படைக்குள்ள என்ன ஆயிருச்சு, தொற்று நோய் வந்து வந்துருச்சு, இந்த எபிடமிக் வந்து பரவிருச்சு. போறது ஒரு ஊருக்கு அட்டாக் பண்ற போறாங்க, முகாம் படைகள் பெரிய லெவல்ல போட்டிருக்காங்க, படைகளுக்குள்ள என்ன ஆயிருச்சு, நோய் பரவிருச்சு. இப்ப பரவும் போது எந்திரிச்சு துவா செய்யறாங்க, பயன் பண்றாங்க. உங்கள் இந்த நோய்ங்கிறது பயப்படாதீங்க, மக்களை பார்த்து சொல்றாங்க, இந்த நோயை பார்த்து பயப்படாதீங்க, இது ALLAH வுடைய அருட்கொடை மற்றும் உங்களுடைய இறைவன் நபியின் துவா ஆகும். இது இந்த நோய் ALLAH வுடைய ரஹமத்து பிளஸ் ரசூலுல்லாஹ்வுடைய பரக்கத்து, ரசூலுல்லாஹ் கேட்ட துவா இது. உங்களுக்கு முன் சென்ற நல்லவர்கள் இதன் மூலம் மரணம் அடைந்திருக்கிறார்கள். ALLAH நல்லடியார்களுடைய உயிரை இதன் மூலமா கைப்பற்றி இருக்கான். நம்மளை கேட்டா இன்னைக்கு வந்து அப் டு இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல நாம கரோனா வைரஸ் வந்து சாவறது ரொம்ப ரொம்ப பெட்டர். நினைச்சு பாருங்க, நடக்கிற அநியாயம் எவன் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தீனை சொன்னா எவனா ஒத்துக்கிறானா? ஒத்துக்க மாட்டேங்கிறான். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எந்த முஸ்லீமும் ஒத்துழைக்கிற மாதிரி தெரியல. muslim தலைவர்கள் இன்னும் சூப்பரா இருக்காங்க, எதிராக வேலை செய்யறாங்க, ஒத்துழைக்கிறது விடுங்க, எதிராக வேலை செய்யறாங்க. நடக்கிற அநியாயம் பாத்தீங்கன்னா தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு. இங்க வாழ்ந்து என்ன பண்ண போறோம்?
இங்க என்ன கேட்க போறாங்க? அப்ப ALLAH இடத்துல நம்ம துவா கேட்டு யாரெல்லாம் எங்க ஊருக்கு கொரோனா வைரஸ் கொடுன்னு துவா கேட்கணும் மாட்டிருக்கு. அந்த மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கு. வந்ததுன்னா லட்டு மாதிரி செத்துட்டு போயிடலாம். வெறும் பாஞ்சு நாள் தான் நம்ம ஒன்றும் துடி துடிச்சு சித்திரவதை பண்ணி சாவறதெல்லாம் கிடையாது. பதினாலு நாள் பாஞ்சாவது நாள் போட்டுருது. பதினாலு நாள் அது வைரஸ் உடம்ப வெயிட் பண்ணும். பதினஞ்சாவது நாளுக்கு அப்புறம் அது வேலையை காட்டிடும். டக் டக்குன்னு வந்த வேலையை கிளம்ப வேண்டியதான். இவர் வந்து என்ன பண்றாரு, இவர் வந்து சொன்ன உடனே துவா கேட்கிறாரு. இதோ இந்த நோய் வந்து எனக்கு அவர் சொல்லிட்டு இவர் ரசூலுல்லாஹ் செஞ்ச துவா அப்படின்ன உடனே அவருக்கு மரணம் கிடைச்சிருது. எது இந்த அந்த கொள்ளை அந்த எபிடமிக் மூலமாக அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு மரணிச்சாங்க. இவர் பத்து சொர்க்கவாசியில ஒருத்தர், அஷ்ரத்துல் முபஷரா. அடுத்து வந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் வந்து துவா கேட்கறாங்க, இது வந்து நோய் வந்து எனக்கும் வந்துடணும், அபு உபைதா செத்துட்டாரு, எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கும் அந்த நோய் வந்துடுது. அவருக்கு அப்புறம் அவருடைய மகனை வந்து அடுத்த போஸ்டிங் மாத்திட்டே இருக்காங்க. அவர் அமீரா போடுறாங்க. நீங்க வந்து அப்படின்னா அவரும் வந்து அதையே கேட்கிறாரு, இந்த நோய் எனக்கு வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. அது நோய் புண்ணு வந்துருது, புண்ணை பார்த்துட்டு முத்தம் கொடுக்குறாரு, இது எனக்கு ரொம்ப விருப்பமானது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எவ்வளவு ALLAH எனக்கு துவா அங்கீகரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து வஃபாத்தாரு. கடைசியா வந்து அம்ரு பின் ஆஸ் இருக்காங்களே முஆவியாவுடைய பார்ட்னர், அவர்கிட்ட வந்து அதே பதவி வருது. அந்த லீடர்ஷிப் மாறி மாறி ஒவ்வொருத்தரா மரணிச்சிட்டே இருக்காங்க. கடைசியா இவர்கிட்ட அந்த ரோல் கொடுக்கப்படுது, நீங்க வந்து லீடர்ஷிப் எடுங்கன்னு. இவர் வந்து துவா செய்றாரு, இவர் பயன் பண்றாரு. என்ன பண்றாருன்னா, மக்களே இது நெருப்பு மாதிரி பரவுது, இது ரொம்ப வேகமா பரவுது, எனவே நீங்கள் தப்பித்து மலைகளை கடந்து ஓடிவிடுங்கள், எப்படியாவது தெரிஞ்சு இங்க இருந்து ஓடிடுங்க, இந்த இந்த இடத்துல இருந்து நம்ம ஓடி ஓடிடலாம், இந்த இந்த ஏரியால நம்ம இருக்க வேண்டாம், ஏரியாவை கடந்து நம்ம போயிடலாங்கிற. அப்ப வந்து அபு வாசிலாங்கிற அந்த நபித்தோழர் இருக்கிறார். அவர் சொல்றாரு, இல்ல நீங்க தப்பா சொல்றீங்க, நீங்க வந்து எங்களை தப்பா கைட் பண்றீங்க, ரசூல்லா இப்படி சொல்லல, ஒரு இடத்துல இருந்தா ஓட சொல்லி ரசூல்லா எங்களுக்கு சொல்லல, இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு கட்டுப்பட மாட்டேன். அமீர் தான், படைத்தளபதி தான், இருந்தாலும் கட்டுப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா ரசூல்லா சொன்னாங்களா நோய் வந்துச்சுன்னா போகாதீங்க அப்படின்ட்டு. இந்த இடத்துல நான் வந்து சொன்னா நீங்க கட்டுப்பட மாட்டேன், ஏன்னா நான் ரசூல்லா கூட நான் இருந்திருக்கேன், ஆனா நீங்க வந்து கழுதை விட மோசமானவர் அப்படிங்கிற, நீங்க கழுதை விட கேவலமானவர், நீங்க இப்படி பண்றீங்க, நான் உமக்கு கட்டுப்படுவதில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து என்ன பண்றாங்க, இவர் இவர் பேச்சு தான் கேட்கறாங்க. ஏன்னா எப்பயுமே மக்கள் இப்படிதான் இருப்பாங்க. அந்த காலத்துல இருந்து எந்த காலத்துலயுமே மக்கள் எதிர்ப்பாங்க, உயிருக்கு பயந்தவங்களா, நப்சு நப்சு வெறி பிடிச்சவங்களா, இப்படிதான் இருப்பாங்க. அப்ப அவருக்கு பேச்சு கேட்டு மக்கள் வந்து போயிடுறாங்க. இதை உமர் லியான்ட்ட இந்த செய்தி வருது. உமர் லியான் கேட்ட இந்த செய்தி வந்த உடனே அம்ரு பின் ஆஸ் செஞ்சதை வந்து அவங்க வெறுக்கிறாங்க. அந்த செய்தியை கேள்விப்பட்ட உமர் லியான் அவர்கள் வந்து இது வெறுத்தாங்க, இப்படி நீங்க செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த செய்தி. அப்ப இவ்வளவுதான் விஷயம். அப்ப மூமின்களை பொறுத்த வரைக்கும் இது என்ன பாக்கியம், அபூ உபைதா கேட்டு வாங்குறாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த முசீபத்துல இருந்து நிறைய பேர் கேட்கறாங்களே, நீ வந்து நம்ம என்ன தாவா செய்யறது, இஸ்லாத்தை வந்து நம்ம எப்படி மேல வைக்கிறது, ஒன்றும் வழியெல்லாம் இல்லை, பேசாம எக்ஸிட் பண்றது தான் ஒரே வழி. தற்கொலைக்கு அனுமதி இல்லை, தற்கொலைக்கு இஸ்லாத்தை அனுமதி இல்லை. அழகான முடிவு எது? இது மாதிரியான கொரோனா வைரஸ், இது மாதிரி ஏதோ ஒரு தாக்குதல் வந்துச்சுன்னு வச்சுங்க, அப்படின்னு இடத்த காலி பண்ணிட்டு போயிட வேண்டியது, எக்கடை கட்டு போட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் மூமினுக்கு அது ஒரு நியாமத்தான ஒரு விஷயம், பயப்பட வேண்டியது இல்லை. பயப்படுறவங்க பயந்துக்கிட்டோம், சேஃப்டி எடுக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம், அதுக்குன்னு மாஸ்க் போடுறவங்க அதெல்லாம் போடலாம், தப்பு கிடையாது. மாஸ்க் போடலாம், இது பண்ணலாம். இந்த பீதியில இந்த ஊர் விட்டு அந்த ஊர் ஓடுறது, இந்த உள்ளம் கலங்கி போறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. நமக்கு ALLAH தாக்கணும்னு நினைச்சா அது தாக்கிறோம். இன்னும் சொல்ல போனா கொரோனா வைரஸ் வந்து அந்த அளவுக்கு கொடிய வியாதி எல்லாம் கிடையாது. நூறு பேருக்கு வந்து அதுல ரெண்டு பேர் தான் சாவறாங்க. பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. வந்தா மோஸ்ட்லி நிறைய பேர் குணமாய் தான் போறாங்க, குணமாய் தான் நிறைய பேர் போறாங்க. பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஈமானை சரிப்படுத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஏற்படுதா?
இல்ல இல்ல அதாவது என்ன சொல்றீங்கன்னா, சஹாபாக்களுக்கு வந்து மரணம் வந்து அவங்களுக்கு வந்து சொர்க்கம்ங்கிறவங்க கான்ஃபிடண்டா இருந்தாங்க. அப்போ அந்த அடிப்படையில் அவங்க வந்து ஆசைப்பட்டாங்க. நாம ஆசைப்படுறதே பெரிய, அது என்ன சொல்றது, அது வேலியில போறதை எடுத்து வேட்டியில் ஓட்ட மாதிரி ஆயிருமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. சஹாபாக்கள் எல்லாருமே ஆசைப்படல. இதுல இப்ப இந்த ஹதீஸ்ல என்ன, முன்னாடி இருந்த அந்த மூணு சஹாபாக்கள் ஆசைப்பட்டாங்க, பின்னாடி இருந்த ஒரு ஆள் வந்து ஆசைப்படல. அப்ப அவங்களுக்கும் தெரியும் யார் ஆசைப்படணும் யார் ஆசைப்படக்கூடாதுங்கிறது. இப்ப அமல்கள் வந்து சரி பண்ணி அம்ருபின் ஆசையான எடுத்துங்க, அவர் என்ன சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் வந்து பையத் செஞ்சேன், அப்பவே நான் மௌத்து கிடைச்சிருந்தா நான் சந்தோஷமா செத்திருப்பேன். அதுக்கு அடுத்தது வந்து பின்னாடி வந்து நான் முஆவியா கூட சேர்ந்து அவருடைய எல்லா வேலை செயல்களையும் நான் துணை போக வேண்டியதா போச்சு. இப்போ என்னுடைய மறுமை வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுச்சு. இப்போ நான் சாவை பார்த்து பயப்படுறேன், ALLAH போய் முன்ன ALLAH முன்னாடி போய் நான் நிக்கிறத பார்த்து நான் அஞ்சுறேன் அப்படின்னு சொல்லி தான் அம்ருபின் ஆசிரியம் சொல்றேன். ஸோ செயல்கள் வந்து அதுதான். இப்போ என்ன விஷயம்னா, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மௌத்திலிருந்து நம்ம த பயப்படுறது சேஃப் கிடையாது. இப்போ செயல் தப்பா இருக்குன்னு நமக்கே தெரியுது இல்ல, அப்ப சரி பண்ண வேண்டியதானே. இப்போ நம்மளுடைய ALLAH எப்பயுமே சொல்றான்ல, உன்னுடைய கிதாபை நீயே படி இதான் சொல்றான். இப்போ அதே மாதிரி இன்னொரு இடத்துல ALLAH ALLAH சொல்றான்ல, நான் நாளைக்கு என்று ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கேன் நீங்க கணக்கு போடுங்க அப்படிங்கிற. நீங்களே என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்களே கால்குலேட் பண்ணிட்டே இருங்க. அப்ப எங்க தப்பு வந்திருக்குன்னு பாத்துக்கணும்ல. இப்பவும் இல்லைன்னா ரஜினி மாதிரி தான் இருக்கு, இப்ப இல்லைன்னா எப்பவும் இல்லை. இப்பவே இல்லைன்னா இப்ப மறுமை நாள் இவ்வளவு நெருக்கத்துல இருக்கும் போதே நாம வந்து நம்முடைய செயல்களை வந்து சரி பண்ணிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு வரல அப்படின்னா ரொம்ப ஏஞ்சு. அப்ப சரி பண்றதுக்கு நம்ம ஃபுல்லா எஃபர்ட் போடணும். அப்ப அந்த அதாவது அதுதாங்க, நம்ம நஃப்ஸு மரணத்தை விரும்புதுன்னு வச்சுங்களேன், அப்பவே அர்த்தம் நம்ம சரியா போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்ம நஃப்ஸே நம்மளை பிடிச்சி தடுக்குது, வேணாண்டா செத்துக்கிட்டு போயிடாத அப்படின்னு நம்ம சொல்லுதுன்னா அப்ப என்ன அர்த்தம், அமல்கள் சரியா செய்யல, நம்ம அமல்ல நாமளே சாட்டிஸ்ஃபை இல்ல, நம்ம நஃப்ஸே வந்து நம்மள நெகட்டிவா பேசுது, செத்து இது போயிடாத போனா செருப்படி தான் விழுவோம் அப்படின்ட்டு. அப்போ நம்மளே ஜட்மெண்ட் பண்ணிட்டோம்ங்கும் போது அதுக்குன்னு சொர்க்க சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. அப்ப சொர்க்க சர்டிஃபிகேட் எப்போ கொடுக்கறது, நாம எப்போ சாவறது, ஒரு அச்சம் இருக்கணும். அதே சமயம் ஒரு என்ன சொல்ற, ஒரு நப்பாசம்பாங்களா, ALLAH நம்மளை விட மாட்டான்டா. ரசூல் அதான் சொல்றாங்க, நல்ல எண்ணம் வச்ச நிலையில நீங்க சாவுங்க, ALLAH மேல நல்ல நிலையை நல்ல எண்ணம் வச்ச நிலையில நீங்க வந்து மரணத்தை இது பண்ணுங்க அப்படின்னு. அப்ப அந்த அடிப்படையில பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த சூழ்நிலை பாருங்க, உங்களுக்கு உலகத்துல வாழ்றதுக்கு ஆசை இருந்தாலே நாம வந்து வழிகட்டில் இருக்கணும் அர்த்தம். ரொம்ப ஆசை இருக்கு, நல்லா இருந்தணும் நல்லா இருக்கணும் அப்படிங்கும் போதே நாம தப்பான ரூட்ல இருக்கணும் அர்த்தம். அப்ப நம்மளை நாமளே உள்ள மானிட்டர் பண்ணி பார்க்கணும். நமக்கு விருப்பமானதை நல்லா லிஸ்ட் போடுறோம்ல ஒன்பதாவது அத்தியாயத்துல, என்னது உங்களுடைய வீடுகள், உங்களுடைய வியாபாரம், ALLAHவை விட உங்களுக்கு பிரியமானது. அப்ப ALLAHவை விட ஃபர்ஸ்ட் ALLAH தானே வைக்கிறான். ALLAH பிரியமானவன்னா ALLAHவை சந்திக்கிறதுக்கு ஆசை பண்ணுவேன். அது விட்டுரு, அந்த ஜிஹாது விட்டுரு, போர் ALLAHவோட போர் புரியுறது அதெல்லாம் விட்டுரு. ALLAH நாம நேசிச்சா நாம ஏன் ALLAHவை பார்த்து பயப்படணும்? ALLAHவை நேசிச்சா நாம தொழுகை எப்படி போவோம்? ALLAH நம்ம நேசிச்சா ஹலால் ஹராம் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுவோம்? ALLAHவை நம்ம நேசிச்சா அவனுடைய உத்தரவுகளை எப்படி பின்னாடி தள்ளுவோம்? ALLAHவுடைய நேசிச்சா அவனுடைய தீனை பரப்பாம நம்ம எப்படி உட்காந்துட்டு இருப்போம்?
அப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷனே ALLAH வை நேசிக்கிறது தான். அப்போ ஒண்ணு ALLAH வை நேசிக்கணும், இல்லைன்னா சாவை நேசிக்கணும். ரெண்டுல இது என்ன, துனியாவை நேசிக்கணும். ஒண்ணு ALLAH வை நேசிக்கணும், இல்லைன்னா துனியாவை நேசிக்கணும். இப்ப ALLAH வை நேசிச்சோம்னாலே ஆல்ரெடி மரணத்தை விரும்ப ஆரம்பிச்சிடும். நம்ம நப்சு பியூர் ஆயிட்டே வரும். அப்போ கபிஸ்தானுக்கு எதுக்கு ரசூலுல்லாஹ் போக சொன்னாங்க? மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்க, அது வந்து உங்க உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். இப்போ மரணத்தை போய் நினைச்சு பார்க்கணும். நினைச்சு போய் பார்த்தோம்னா நமக்கு நூறு ரூபாய் விட ALLAH வுடைய தீன் பெருசா தெரியும். நமக்கு வர்ற அந்த வியாபாரத்தை விட, நம்முடைய அந்த தூக்கத்தை விட, நம்முடைய உடல் சோம்பேறித்தனத்தை விட, நம்முடைய உயிர் பயத்தை மத்தவன் மிரட்டுறதை விட, எல்லாத்த விட எது பெருசா தெரியும்? ALLAH வுடைய தீனு, அவனுக்காக உழைப்பது, அவனை சந்திப்பது, அவனுடைய தூதரை ரசூலுல்லாஹ் கூட சொல்றாங்களே, ஒரு கூட்டம் பின்னாடி வருவாங்க, அவன் தங்க விட்டு இருக்கிற என்னை பார்க்கல, ஆனா எல்லாத்தையுமே இழந்துட்டு என்னை சந்திக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஹதீஸ் இருக்குல்ல. அப்ப ரசூலுல்லாஹ் சந்திக்கிறதுன்னா என்ன? இப்ப இந்த ஹதீஸ்ல கூட குறைஷிகள் என்ன சொல்றாங்க? அது பல அறிவிப்பு வருது. ஒரு அறிவிப்புல வருதுன்னா என்ன வருதுன்னா, ஆயிஷாவே குறைஷிகள் தான் என்னை வந்து முதலில் சந்திப்பார்கள் இருக்கும். அப்ப குறைஷிகள் எது வீதியில தன்னுடைய தலைமை மாமா அனுப்பி கொரோனா வைரஸ் மருந்து அனுப்ப சொல்றாங்க, அடிக்க சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சந்திக்க தானே போறாங்க, சந்தோஷமா போங்க, பாருங்க ALLAH வுடைய தூதரை. நீங்க இருக்கும்போது ஒரு ஃப்ளோர், இன்னைக்கு மூணு ஃப்ளோர் சொல்லணும்ல. காபத்துல ஒரு ஃப்ளோர் தவாஃப் இருந்துச்சு நீங்க இருக்கும்போது, இன்னைக்கு நாங்க மூணு ஃப்ளோர். கேன்ல பாருங்க, நீங்க ஜம்ஜம் குடிக்கணும்னா நானூறு கிலோமீட்டர் போகணும். நாங்க இன்னைக்கு மஸ்ஜித் நபவியில கூட ஜம்ஜம் வச்சிருக்கோம், இந்தாங்க எங்களுடைய அமல் அப்படின்னு சொல்ல சந்தோஷம் பண்ணும்ல. அப்ப ஏன் உங்களுக்கு டரியல் ஆகுது? அதே ஃபாத்திமா ரலியல்லாஹு அஹ்ல பைத்தும் சொல்றாங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு எந்த சிறப்பும் இல்ல. ஃபாத்திமா ரலியல்லாஹு மரண தருவாயில் இருக்கிறாங்க. மரண தருவாயில் இருக்கும்போது இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் இருக்கிறாங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு கிட்ட வராங்க. வந்த உடனே கேட்கறாங்க, ஐயா எங்க அப்பாவுக்கு வந்த தலைவலியே அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. புலம்பும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, கவலைப்படாத, உங்க அப்பாவுக்கு இனிமே தலைவலியே வராது அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு நீ நான் வந்து சொல்லிட்டு காதுல ஒரு விஷயம் சொல்றாங்க. சொன்ன உடனே அழுகுறாங்க. யாரு? ஃபாத்திமா ரலியல்லாஹு. மறுபடியும் ரசூலுல்லாஹ் கிட்ட கூப்பிட்டு காதுல ஒரு விஷயம் சொல்றாங்க, சிரிக்கிறேன். அழுதது என்ன ஆயிஷா பின்னாடி கேட்கறாங்க, அந்த மாதிரி உங்க அப்பா என்னமோ சொன்னாரு, நீங்க சிரிச்சீங்க, அப்புறம் அழுதீங்க, அப்புறம் சிரிச்சீங்க, என்ன சமாச்சாரங்கிற. அப்ப சொல்றாங்க, எங்க அப்பாவோட ரகசியம், அதை நான் அப்பா உயிரோடு இருந்தா சொல்லியிருக்க மாட்டேன், இப்போ நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முதல்ல மவுத் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க, நான் அழுதேன். எங்க அப்பா விட்டு பிரிய போற அந்த இதை நினைச்சு நான் அழுதேன். சொல்லிட்டு சொன்னாங்க, முதல்ல நீ தான் என் ஃபேமிலியில இருந்து வந்து சந்திப்ப அப்படின்னாங்க. உடனே நான் சிரிச்சேங்க. அப்போ ரசூலா ஃபர்ஸ்ட் சந்திக்கிறது நாம தான் அப்படின்னா சிரிப்பு தானே வரணும். அப்போ குறைசிகள் தான் ஃபர்ஸ்ட் சந்திக்க போறாங்க அப்படின்னா அப்ப வெல்கம்ல பண்ணணும். அப்ப ஏன் கொரோனா மருந்து எடுத்து காபத்துள்ளாலே பூசுறேன்? ஏன்னா காபத்துல கூட இப்ப போய் நிக்கிறீங்க, மக்கள்லாம் நிக்க மாட்டேங்கிறாங்க, இமாம் மட்டும் தான் போய் நிக்கிறாரு இப்ப. ஏன்னா கொரோனா இருக்கு, மத்தவங்க உள்ள விடுறது இல்ல. அந்த வேலிக்குள்ள யாருப்பா போறா? அந்த தஜ்ஜாலுடைய அந்த ட்ரையாங்கிளுக்குள்ள யார் போய் நீங்க தொழுவு நடத்துறா? மக்காம இப்ராஹிம் முன்னாடி போய் நிக்கிறது யாரு? இவர் தான் நிக்கிறாரு. இப்ப இவருக்கு ஏன் எல்லாத்தோட பெருசா மகிழ்ச்சி வரல? ரசூலாவை மீட் பண்றதுன்னா சந்தோஷப்படணும். அப்ப நம்ம உள்ளம் ரசூல்லாவை விரும்பலன்னு அர்த்தம். ALLAH வையும் ALLAH முன்னாடி போய் நிக்கிறது நமக்கு விரும்பல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி நம்ம போய் நிற்கிறதும் விரும்பலன்னு அர்த்தம். அப்ப நாம தான் சரி பண்ணோம். எக்காரணத்தை கொண்டும் உயிரை நேசிக்கிறதுக்கு ALLAH ட்ட அனுமதியே கிடையாது. ஒரே விஷயம் தான், அப்படி கொரோனா வந்தா ஒருவேளை நீங்க சொல்றது இருக்கு, ஒருவேளை நம்ம தப்பான அமல்ல இருந்து ALLAH நம்முடைய துவா அங்கீகரிச்சிட்டா என்ன பண்றது? அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இறைவா ஒரு ஒரு நபி தோழர் கூட கேட்பார்ல, ஒரு துவா கேட்டுருவார், இந்த மாதிரி வந்து ALLAH ALLAH எனக்கு நோ மரணத்தை கொடும்பார். அப்ப நபி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இப்படி கேட்காத, மரணத்தை கேட்காத, இறைவனை வாழ்றது சிறந்தா தான் எனக்கு வாழ்க்கை கொடு, எனக்கு மரணம் சிறந்தா தான் மரணத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி இப்போ கரோனா வைரஸ் வரல, வந்துருச்சுன்னா என்ன ரியாக்ஷன்? அப்போ ஈரோடு எல்லாம் பரவுதாமா, எங்க சித்தப்பா வீடு வேலூர்ல இருக்கு, அங்க போயிடலாமா, மெட்ராஸ் போயிடலாமா, அந்த ஏரியா போகலாமா, இதுதான் கூடாதுங்க. அந்த முதல்ல அந்த ஊர்ல இருக்கணும். கடையை திறக்காம ஓடிடலாமா, கடையை திறக்கணும். பள்ளிவாசல் போகாம இருக்கலாமா, போகணும்.
இவங்க எல்லாம் எதை எதை காட்டுறாங்க? ஜமாத் தொழுகை கட்டு, பள்ளிவாசல் கட்டு, இது எங்க இருக்கு? இது வந்து மார்க்கத்துல வந்து இதுக்கும் ஹதீஸ் காட்டுவாங்க. பயம், அச்ச நேரம் இருக்குல்ல, இந்த பயம் இருந்தா வெளியே போக வேண்டியது. அது என்ன எதிரிகளுடைய பயம். இப்படி பயந்தா டெய்லி பரம ஒரே பூட்டா பூட்டி போடிட வேண்டியதான். ஒவ்வொரு நாளும் பயம், விதவிதமா பயம் வரும். ஸோ அது மாதிரி கிடையாது. மரண பயத்துக்கு வந்து மார்க்கத்துல பர்மிஷனே கிடையாது. இதுதான் ஒரு ஃபேக்ட்.
கொரோனா அமெரிக்காவில் வந்துருக்கா?
அமெரிக்காவில் ஆமா வந்திருக்கு, அதாவது நாற்பது பேர் நம்ம செத்துருக்காங்க.
இஸ்ரேல
இஸ்ரேல்ல வந்த மாதிரி தெரியல.
அவங்க வந்து கரெக்டாக.
இஸ்ரேல் வேக்சின் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அது இந்த சைனால பரவுனதே எடுத்துக்கோ. அந்த ஊஹான்ல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாக்டர் சொல்லிட்டான், மொதல் கேஸு டிசம்பர்லேயே வந்து சொல்லிட்டான். எடுத்து இது ஒரு இன்னைக்கு ஒரு பேஷண்ட் நான் அட்டன் பண்ணேன், இது வரைக்கும் பார்க்காத ஒரு சிம்டம்ஸ் அவங்ககிட்ட நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவன் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் போட்டு அந்த பேஷண்ட்டை தனியாக டீல் பண்ணலாம் அப்படின்னா ஒரே கேஸ் ரெண்டு கேஸ் தான் இருந்துச்சு. அப்பதான் அந்த டாக்டர் என்ன பண்ணாங்க, பதவி நீக்கம் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் அவன் சொல்லும் போதே அவன் அரெஸ்ட் பண்ணாங்க, இது வந்து தேவையில்லாம மக்கள் மத்தியில பயத்தை உண்டு பண்ணிட்ட அப்படின்னு. கடைசி என்னாச்சு, அந்த டாக்டரே செத்துட்டாரு. அந்த டாக்டருக்கே அந்த கொரோனா அட்டாக் ஆகி செத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் விஷயம் சீரியஸ் ஆச்சு. இந்த டாக்டர் சாகும் போதெல்லாம் ட்விட்டர்ல போட்டு சாகுறாரு, நான் சொன்ன கவர்மெண்ட் கேட்கலன்னு. கவர்மெண்ட் கேட்கலன்னா என்ன அர்த்தம்? பரப்பி விட்டதே அவங்க தான் அர்த்தம். அடப்பாவி, ஃபர்ஸ்ட் கேஸ் இருக்கும்போது சொல்லிட்டேன்னா அப்புறம் எப்படா உலகம் பூரா பரவும்? புரியுதா இல்லையா? அதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. எங்க கேமே கெடுத்துருவிய போல இருக்கு, உலகத்தை பூரா நாங்க பரப்பி இதை வச்சு பயமுறுத்தலாம்னு இருந்தா நீ பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் கேஸ் அமைக்கினா ரெண்டே பேரும் மட்டும் ஒரு ஆஸ்பத்திரியில தனியா ஒதுக்கி விட்டா வேலை முடிஞ்சது இல்லை, பரவாயில்ல, நாங்க பரப்புறதுக்கு முன்னாடியே நீ இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு பண்ணிட்டோம். ஸோ அது மாதிரி அதெல்லாம் பிளானிங் தான்.